சின்னூர் சின்னூர் கிராமத்தை சார்ந்த தாய்மார்களே, பெரியோர்களே, விடுதலை நகர் விடுதலை நகர் விடுதலை நகர் சத்தியமூர்த்தி அவர்களே, ஆமாமா நான் வந்து அடிக்கல் நாட்டது திறந்து வச்சது அண்ணன் ரமேஷ் நாதன் எல்லாம் நைட்ல வந்தோம் இல்லையா? ரைட் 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 பதினெட்டு பதினஞ்சு பதினஞ்சு ஆ ரைட் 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 ரைட். உங்களுடைய அன்பான வரவேற்புக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. மறவாமல் பானை சின்னத்திலே வாக்களியுங்கள், பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். நூறு விழுக்காடு பானையில் விட வேண்டும். உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை.